படைப்பது யார்?
நீங்கள் தான்.
நான் தானே. அப்படி நான் படைத்தால் தானே உங்களுக்கு வேலை, நான் மாமா சிவபெருமானுக்கு வேலை. நான் படைக்க விட்டால் உங்கள் இருவருக்குமே வேலை இல்லை. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் மும்மூர்த்தியிலே நான் தான் முதல் கடவுள். என்ன சொல்ற?
பிரம்மா என்ன உரைக்கின்றார்? நீயும் ஒரு தொழிலுக்கு அதிபதி.
ஓஹோ,
அப்படி இருக்கும்போது இந்த உலகத்திலே மூன்று தொழிலுக்கு அதிபதி நான் தான். எப்படி என்றால் காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலுக்கு அதிபதியாக நான் தான் இருக்கிறேன். அப்படி பார்க்க போனா நான் தான் உயர்ந்த கடவுள்.
தந்தையே, எது எப்படி இருந்தாலும் நான் தான் முதல் கடவுள். என்ன சொல்றேன்?
இல்லையே, நான் தான் உயர்ந்த கடவுள்.
அப்பா, நாம் இருவருக்கும் எதற்கு வீர்வாதம்? நமக்கு மேமா மாமா இருக்கிறாரோ சிவபெருமான், அவர் சென்று முறையெல்லாம் புறப்படுவார்கள்.
சிவபெருமான்.
யாரோ சந்திரன் கங்கையை சடையில் தரித்து சக்திக்கு இடபாகம் கொடுத்து சாம்ப சிவ மூர்த்தியாய் உமா மகேஸ்வரனாய் என்னை நாடுகின்ற பக்தர்களுக்கு அவர்கள் கோருகின்ற வரத்தை அளிக்கிறார். என்னமோ அரகர மகாதேவா என்ற பஜனை கேட்கிறது. யார் வருகிறார்?
அரகர மகாதேவா, அரகர மகாதேவா.
வைகுந்தா பிரம்மா,
மாமா, உன்னுடைய மருமக பிள்ளை பிரம்மதேவன் வணக்கம் மாமா.
வாழ்க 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 வாழ்க. ஆமா, தந்தையும் மைந்தனுமாக இந்த கைலங்கிரியை நாடி வர காரணம் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
அதை நான் சொல்கிறேன் மாமா.
ஆகட்டும்.
இந்த உலகத்திலே அனைத்தும் ஜீவராசிகளை படைப்பது யார்?
நீதான்.
நான் தானே.
ஆமா,
நான் படைத்தால் தானே என் தந்தையாக வைகுந்த வேலை உங்களுக்கு வேலை. நான் படைக்கவிட்டால் உங்கள் இருவருக்கும் வேலை இல்லை.
அதற்காக
அப்படி பார்க்க போனால் மும்மூர்த்திலே நான் தான் முதல் கடவுள். என்ன சொல்றேன்
வைகுந்தா, என்ன வேடிக்கை இது?
மைத்துனா, மைத்துனா, இந்த உலகத்திலே மூன்று தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நான் தானே உயர்ந்த கடவுளாக இருக்க வேண்டும்.
ஓஹோ பிரம்மா, நீயோ படைக்கும் தொழிலை மேற்கொள்ளக்கூடியவன்.
மாமா?
உன் தந்தை ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு அதிபதி. ஒருவனை படைக்கின்றான். படைத்தவனால் விதிவசத்தால் உனக்கு ஆபத்தென்றால் அவனையும் அழித்து உன்னையும் காக்கின்ற மூன்று தொழிலுக்கு அதிபதி உன் தந்தை. இருந்தாலும் ஒரு தொழிலுக்கு அதிபதியானவன் பிரம்மன், முத்தொழிலுக்கு அதிபதியானவன் வைகுந்தன். இந்த சிவன் ஆக்கல் அழித்தல் காத்தல் அருளல் மறைத்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்து தொழிலுக்கு அதிபதியாகி ஐம்பெரும் பூதங்களை அடக்கி ஆள இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை படைத்து முட்டையிட்டு குஞ்சு பொறிப்பது இருபத்தோரு லட்சம், விந்துக்கள் பாய்ந்து பிறப்பது இருபத்தோரு லட்சம், காற்றின் மூலமாக உற்பவிப்பது இருபத்தோரு லட்சம், வியர்வையின் மூலமாக பூமிக்குள் இருந்து உற்பவிப்பது இருபத்தோரு லட்சம். இப்படி எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை படைத்து உங்களுக்கு உண்டான வேலைகளை பகிர்ந்து கொடுத்ததே நான் தான். கல்லுக்குள் இருக்கின்ற தேரைக்கும் கர்ப்பத்தில் இருக்கிற சிசுவுக்கு படையெடுக்கக்கூடிய கர்த்தா. வீண் போக வேண்டாம். மும்மூர்த்திகளில் யார் முதற் கடவுள் என்று உலக மக்களும் விழிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முடிவை நானே தேடுகிறேன். எப்படி என்றால், ஒரு போட்டியை ஏற்படுத்துகிறேன். அந்த போட்டியில் உங்கள் இருவரில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்க்கலாம். அப்படி நீங்கள் தோற்றுவிட்டால் இந்த சிவன்தான் உயர்ந்த கடவுள்.
வெற்றி நான் தயார் மாமா.
என்ன போட்டி தெரியுமா?
என்ன போட்டி?
என்ன போட்டி?
வேதகிரி என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் நான் விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபம் எடுக்கின்றேன். என் சிரசையும் என் பாதத்தையும் உங்கள் இருவரில் யார் தொடுகிறீர்களோ அவர்களே முதற் கடவுள். நீங்கள் இருவருமே தொடாமல் போனால் இந்த சிவன் தான். போட்டிக்கு தயாரா?
தயார் மாமா.
போட்டிக்கு தயார் மைத்துனா.
மாமா, உங்களோட பாதத்தோடு இருக்கிற கேவலம் நான் இல்லை. எனக்கு நான் அண்ணா ஒன்று இருக்கிறது. அதில் அமர்ந்து கொண்டு பறந்து சென்று உங்க சிரித்த தொட்டு நானே முதல் கடவுளை நிரூபித்து காட்டுகிறேன்.
வெற்றி பெற வாழ்த்து.
மைத்துனா, நான் இப்பொழுது சென்று வெண்பன்றியாக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து உன்னுடைய பாதத்தை நான் பார்க்க போகிறேன் மைத்துனா.
உன் முயற்சி திருவிளையாடல். பிரம்மன் அன்ன வாகனம் ஏறி என் சிரசை தொட இருக்கிறார். என் மைத்துனன் வைகுண்டன் வெண்பன்றியாக உருவெடுத்து பாதாளத்தை பிளந்து பாதாளத்தை தேட இருக்கிறார். என்னுடைய வேலை வேதகிரி என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு சென்று விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வ ரூபம் எடுக்கின்றேன். என் சிரசையும் என் பாதத்தையும் யார் தொடுகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஐயா படைக்க கத்தாத, என்ன ரொம்ப சோகமா சோர்ந்து போய் வைங்களே, என்னத்துக்கா?
ஐயா முடியல. எனக்கு என்ன அண்ணன் இருக்கிறது அல்லவா?
ஆமா,
அதனால் அமர்ந்து கொண்டு பறந்து பறந்து செல்கிறேன். சிவனுடைய ஜடாபரத்தை என்னால் காண முடியவில்லை.
காணவே முடியவில்லை.
என்னுடைய அன்னவாகனமோ சூழ்ந்து விட்டது.
ஆஹா,
என்ன செய்வேன்? வெற்றியில் தோல்வியடைந்து விட்டால் அவமானம் எனக்கு இல்லையா? இருந்தாலும் ஆஹா, யாரோ ஒரு பெண் விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி வருகிறார். அவர் சென்று பார்த்தால் ஏதாவது நல்லது கிடைக்குமல்லவா?
ஆஹா.
என்று
வான்கூட விழிகளிலே வைகுண்டன் ஓர் விழியாம், என்னையும் பார்த்தாலே போதும், வான்கூட வேண்டும் வாராய். அன்பு வணக்கம். நானும் சிவனின் ஜடாபரத்தை அலங்கரிக்கக்கூடிய தாழம்பு என்னுடைய பெயர். ஆனால் திரும்ப சிவனின் ஜடாபரத்தை அலங்கரித்துவிட்டு அவருடைய பாதார விந்தங்களை தொட்டு வணங்க வேண்டும் என்று விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். ஆமாம், யாரோ ஒருவர் வருவது போல் இருக்கிறது. யார் என்று பார்க்கலாம்.
யாரம்மா நீ?
என்னை தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
நானும் ஈசனின் ஜடாபாரத்தை அலங்கரிக்கக்கூடிய தாழம்பு.
ஆஹா,
ஆமா, தாங்கள் யாரும் தெரியவே இல்லை.
என்ன தெரியவில்லையா?
இது வரைக்கும் உனக்கு பார்த்ததே கிடையாது.
நன்றாக யுக்திப்பார்.
இது வரைக்கும் உங்க முகத்தை பார்த்ததே கிடையாதுங்க நாங்களே.
இருந்தாலும் சொல்லிவிடுகிறேன். என் பேர் தான் பிரம்மதேவன்.
ஓ, படைக்கும் தொழிலை செய்து வரும் பிரம்மதேவரா?
ஆமா.
அப்படியா? என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
ம், வாழ்க வளமுடன்.
ஏ, என்ன
தாழம்பு, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுமே.
உதவியா?
என்ன உதவி தெரியுமா?
என்ன உதவி சொல்லுங்க.
சில நாட்கள் முன்பதாக மும்மூர்த்தியிலே ஒரு போட்டி ஒன்று ஏற்பட்டது.
ஏ, போட்டி ஏற்பட்டிருக்குதா?
அந்த போட்டியில் வெற்றி பெற என் மாமா சிவபெருமான் திருவண்ணாமலைக்கு சென்று விண்ணுக்கும் மண்ணுக்கும் நான் சுவரெடுக்கின்றேன், என் அடியும் முடியும் யார் காணுகிறோ அவர் தான் முதல் கடவுள் நிரூபித்துவிட்டு விஸ்வரூபம் எடுத்து விட்டார்.
ஏ ஏ, அப்படியா?
நானும் சிரித்த தொடுவதற்காக என் அண்ணன் வந்து கொண்டு பறந்து பறந்து சென்று சிவனுடைய ஜடபத்தை என்னை காண முடியவில்லை.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
அதற்காக சிவனுடைய ஜடபத்தை நான் தொட்டதாகவும் அதனை பார்த்ததாகவும் ஒரு பொய் சொல்ல வேண்டும்.
ஏ, போது நிறுத்துங்க சுவாமி.
என்னம்மா?
நான் பொய் சாட்சி சொல்ல வேண்டுமா? ஒரு பொழுது என்னுடைய நாவில் பொய் என்பது வராது. என்ன?
தாயம்பூர் அதே ஜடபாரத்தில் கங்கையும் குடியிருக்கிறார்.
ஆமா,
கங்கா கங்கா பவானி என்று மக்கள் எல்லாம் வணங்கி வழிபடுகிறார்கள்.
அதற்கென்ன?
நீ இருக்கிற இடமே தெரியவில்லை.
ஆமா.
அப்படி நான் சொல்லும்படி ஒரு பொய் சொல்லிவிட்டால் மூன்று நான் உயர்ந்த கடவுளை வந்து விடுவேன்.
ஏ ஏ,
வந்துவிட்டால் இந்த உலகத்தில் உனக்கு என்ற ஆலயங்கள் உறுப்பு தாக்கி மக்கள் எல்லாம் உன்னை வணங்கப்படி செய்கிறேன். என்ன சொல்ற?
அப்படியா சுவாமி? நீங்கள் இதை மட்டும் செய்தால் உங்களுக்கு ஓர் பையனே ஓராயிரம் பொய் கூற நான் தயார்.
அப்படியா?
ஆமா,
புறப்பட்டு வா.
விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபம் எடுத்து வெகு நேரமாகிவிட்டது. அடி முடி காண சென்ற அரியும் அயனும் இன்னும் வரவில்லை. சற்று எதிர்பார்க்கலாம்.
வெற்றி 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 மாமா, வெற்றி மாமா, வெற்றி மாமா.
பிரம்மா, வெற்றி கண்டாயா?
ஆமா, பறந்து சென்றேன், உன் சிரித்தை நான் தொட்டேன் மாமா.
எவ்விதம் கண்டாய்? என்ன, என் சிரசை நீ தொட்ட நான் உணரவில்லை அப்பா.
ஆமா, உண்மை. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
அப்படி என்றால் என் சிரசை நீ தொடும்பொழுது அதை கண்ட சாட்சி யாராவது இருக்கிறார்களா?
சாட்சி இல்லாமல் வருவேனா?
யார்?
நானே சாட்சி சுவாமி.
தாழம்பு, நீ சாட்சியா?
சுவாமி, ஆமா,
பிரம்மன் என் சிரசை தொடும்பொழுது நீ பார்த்தாய்.
பார்த்தேன் சுவாமி.
அப்படியானால் நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு முறையான பதிலை நீ கூறினால் உன் சாட்சியை நான் ஏற்கிறேன்.
ம், ஏ, ஆகட்டும் சுவாமி.
பிரம்மன் என் சிரசை தொடும்போது என் முகம் எந்த திசையை நோக்கியிருந்தது?
தொடர்பொழுது ஏ சுவாமி, உங்களுடைய முகமானது கிழக்கு திசை நோக்கி இருந்தது சுவாமி. இல்லை இல்லை சுவாமி, மேற்கு திசை நோக்கி இருந்தது. வடக்கு திசை நோக்கி இருந்தது சுவாமி.
வடக்கா?
மேற்கு திசை நோக்கி இருந்தது சுவாமி.
தெற்கா?
சுவாமி,
தாழம்பு, திசைக்கு ஒரு வார்த்தை கூறிந்த சிவனையை ஏமாற்ற பார்க்கிறாய்.
என்னை மன்னித்து விடுங்கள்
நான் விண்ணிற்கும் மண்ணிற்கும் அக்கினி பிழம்பாக விஸ்வரூபம் எடுத்தேன். எரிகிற கற்பூரமானது எந்த திசை நோக்கி எரிகிறது என்று கேட்டால் யாராலும் பதில் கூற முடியாது. அப்படி இருக்க பிரம்மனின் ஆசை வார்த்தை கேட்டு எப்பொழுது பொய் சாட்சி கூற வந்தாயோ இப்போது என் ஜடாபாரத்தில் இருக்கக்கூடிய தன்மையை நீ இழக்க.
சுவாமி. ஐயோ சுவாமி,
எந்த ஆலயத்திலும் உன்னை பூஜை பொருளாக ஏற்க மாட்டார்கள். கொடிய விஷ ஜந்துக்கள் சொல்லக்கூடிய நல்ல பாம்புகள் வாழும் இடத்திலும் நீ இருக்க கடவாய். கொடுத்தே சாபம். அதே போல எங்கே ஓடி ஒளிய பார்க்கிறாய்?
மாமா
எப்போது பட்டத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு தாழம்பூவை பொய்சாட்சியாக அழைத்து வந்தாயோ, மும்மூர்த்திகளிலே தான் தான் முதற் கடவுளாக திகழ வேண்டும் என்று உள்ளத்திலே கள்ளமிட்டு உதட்டிலே தேன் கலந்து உறவாடி என்னை நாடினாயோ, இப்போதே உனக்கும் சாபத்தை கொடுக்கிறேன்.
சாப்பிடுமா?
ஆ, இந்த பூலோகத்தில் யாரும் உன்னை தெய்வமாகவே துதிக்க மாட்டார்கள்.
வேண்டாம் மாமா.
பூலோகத்தில் உனக்கு ஆலயங்களே இல்லாமல் போக கடவது. கொடுத்து
மைத்ரா, என்னை மன்னித்து விடு மைத்ரா, மன்னித்து விடு.
வைகுந்தா, உன்னை எதற்காக மன்னிக்க வேண்டும்?
அன்று வெண்பன்றியாக அவதார இடத்தில் சொல்லவா, பூமியை எவ்வளவு தூரமோ பிளந்தேன், ஆனா உன்னுடைய பாதத்தை தொட முடியும்.
ஆமா, எவ்வளவோ முயற்சித்து உங்கள் பாதாரத்தை என்னால் தொட முடியவில்லை என்று எப்போது தோல்வியை ஒப்புக்கொண்டாயோ, உன் உண்மைத்தன்மையை பாராட்டுகிறேன். உன் தூய உள்ளத்தை பாராட்டி மனமகிழ்ந்து இந்த சிவன் உனக்கு வரத்தை தருவான். ஆ, பூலோகத்தில் இந்த சிவனுக்கு ஆலயங்கள் இல்லாத கிராமங்கள் கூட இருக்கலாம்.
என்ன வரம்?
எல்லா கிராமங்களிலும் உனக்கென்று ஆலயத்தை ஏற்படுத்தி பக்தர்கள் உன்னை பஜனை பாடி மகிழ்விப்பார்கள். அனைத்து கிராமங்களிலும் உனக்கு ஆலயங்கள் இருக்க கடவுள். கொடுத்தேன் வரம். வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி. மும்மூர்த்திகளிலே சிவன் தான் உயர்ந்தவன், சிவன் தான் முதற்கடவுள் என்ற மதிப்பு மரியாதையை பெற்றுவிட்டேன். அப்படி இருக்க இந்த நற்செய்தியை என் மனைவி பார்வதிக்கு தெரிவித்தால் மிகவும் ஆனந்தப்படுவார். சென்று சந்திக்கின்றேன். பார்வதி.
பரமனில் வாரையா பார்வதி தேவியா,
பார்வதி தேவியா,
பரமனில் வாரையா பார்வதி தேவியா, பர்வதம் ஓட்டு சூழியா காப்பாரையா, பரமனில் வாரையா பார்வதி தேவியா. யானை முகவேலன் அருகினில் தோன்றிட, யானை முகவேலன் அருகினில் சுமைந்திட, அன்பர்க்கு அருளை தந்திட்டேன் மனமகிழ்ந்துட்டேன். பரமனில் வாரையா பார்வதி தேவியா. அன்பு வணக்கங்கள். உலக தந்தையான ருத்ரமுத்தில் உள்ளத்தில் இறங்கி எண்ணற்ற வேதங்களை கண்ணுக்கு கொண்ட தாயாக அன்னை பராசக்தியை நான் இவன் துதிக்க ரிஷப வாகனத்தில் நான் இடபாவம் அமர்ந்து சர்வமும் சக்திமயமாக நின்று வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்தில் நீலி சூனி கபாலி என்ற கணக்கற்ற பீடங்களை அமைத்து இந்த சக்தியின் அவதாரமே சகலமும் சான்றுகளை உடைக்க எங்கும் புகழ் நிலைக்க தக்கன நாகத்தில் தன் அபிமானத்தை நிற்க நான் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என பெயரோடு வளர்ந்து அந்த பரமேஸ்வரனை மணந்து இந்த பாராளம் தந்தையின் பக்கத்தில் தாயாக விட்டிருக்கிறேன். என்ன பக்தனுக்கு வரவழைக்கு சென்ற என் தெய்வம் இன்னும் வரவில்லையே, என்னாச்சு?
வெற்றி, மாபெரும் வெற்றி. ஆம் கண்ணே, அநேக நாட்களுக்கு முன்பதாக மும்மூர்த்திகளிலே யார் முதற் கடவுள் என்ற போட்டி எங்கள் மூவருக்கும் ஏற்பட்டது.
என்னங்க?
போட்டியின் முடிவிலே சிவன்தான் உயர்ந்தவன், சிவன்தான் முதற்கடவுள், இந்த சிவன்தான் உலகத்திலேயே பெரியவன் என்ற மதிப்பு மரியாதை பெற்று வந்திருக்கிறேன்.
அப்படியா விஷயம்?
ம்,
மும்மூர்த்திகள் நீங்கள் தான் முதல் கடவுள் என்ற பெயர் புகழ பெற்று விட்டீர்கள்.
ஆமா.
அதனால நீங்கள் சந்தோஷப்படுவது நியாயம்தான். ஆனா இந்த உலகிலே சிவன் தான் உயர்ந்த கடவுள் என்று சொல்கிறீர்களே, அங்குதான் உங்கள் தவறு ஒன்று இருக்கின்றது.
ம், தவறா?
ஆமா,
என்ன தவறு கண்டாய்?
இந்த உலகிலே சக்தி தான் உயர்ந்தது. சக்தி இல்லை எனில் இந்த சிவன் இல்லை என்பது மறந்து விட்டீர்களா?
சிவன் இல்லையே சக்தி இல்லை,
இந்த சக்தி இல்லை என்னால் எவரும் இல்லை, நான் இன்றி நீங்கள் இல்லை.
நான் இல்லையே நீ இல்லை, சிவன் தான் பெரியவன், நெற்றிக்கண் படைத்தவன் நான்,
சக்தி தான் பெரியது. அந்த நெற்றி கொண்டை இவனுக்கு கொடுத்தது நான், அந்த திருசூலத்தை கொடுத்தது சக்தியானவள்.
திரிசூலத்தை பிடித்தவன் நான். ஆணுக்கு கட்டுப்பட்டு நடப்பது பெண்மை என்பதை நீ மறந்து விடாது.
அந்த ஆணை பெற்றுக் கொடுப்பதை இந்த பெண்ணையா,
என்னை விட நீ எப்படி உயர்ந்தவள்?
இந்த விண்ணை படைத்ததான், இந்த மண்ணை படைத்ததான், இந்த பாமர மக்களை படைத்தானே, உன்னையே படைத்தவன் சக்தியானவள் ஐயா. அப்படி இருக்கும்போது எப்படி எங்களை உயர்ந்தவராவே?
எத்தனை படைப்புகள் நீ படைத்திருந்தாலும் அத்தனை படைப்புகளையும் எனக்குள் ஐக்கியமாக்கி இந்த சக்திக்கே சக்தி கொடுக்கின்ற சர்வ வல்லமை படைத்தவன் இந்த சர்வேஸ்வரன்.
உங்களுக்கு ஆணவம் தலைக்கு மேலே விட்டது.
எனக்கு
உங்களிடம் சில கேள்விகள் கேட்பேன், முடிந்தா பதில் சொல்லுங்க.
சரி கேள்.
ஒன்று என்றால் என்ன?
ஒன்று என்றால் இந்த உலகம், என் இரண்டு கண்கள், மும்மூர்த்திகளாகிய நாங்கள்.
இரண்டு என்றால் என்ன? மூன்று என்றால் என்ன? ஆமா, இரண்டு என்றால் உன்னுடைய இரு கண்கள் என்று சொல்கிறீர்களே, அதன் விளக்கம் என்ன சொல்லுங்கள்.
அப்படிக்கு சந்திரனும் சூரியனும் என் இரண்டு கண்களாக திகழ்கிறார்கள்.
சரி,
நான் எப்போதும் கண்களை திறந்து கொண்டே தியானத்தில் ஈடுபடுவேன். நான் மட்டும் கண்களை மூடிக்கொண்டால் இந்த உலகமே இருள்மயமாகிவிடும். புரிகிறதா?
அப்படி என்றால் உன்னுடைய இரு கண்களை மூடினால் இந்த உலகம் இருள் சூழ்ந்து விடுமா?
நிச்சயமாக.
அது உண்மையானால் உன்னுடைய இரு கண்களை என் இரு கரத்தால் மூடுகிறேன். இந்த உலகம் இருள் சூழ்ந்து விடுவதை நான் பார்க்கிறேன் ஐயா.
சக்தி வேண்டாம், நீ வீணாக வினை என்னும் விதையை விதைத்துக் கொண்டிருக்கின்றாய்.
என்ன
விளையாட்டு விபரீதமாக முடியும்.
உண்மையாக இருந்தால் மூடித்தான் தீருவேன் ஐயா, மூடித்தான் தீருவேன்.
வேண்டாம், என் வார்த்தை கேள்.
ஐயா, இது என்ன கொடுமை ஐயா? உன்னுடைய இரு கண்கள் மூடிய சமயம் இந்த பாவி என்னுடைய கண்கள் இருண்டு விட்டது ஐயா. என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னிப்பா
தங்களை பரிசோதனை செய்தது மாபெரும் தவறுதான். என்னை மன்னித்து விடுங்கள் நாதா.
சக்தி, நான் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்த போதும் என் வார்த்தை ஏற்க மறுத்தாய். எப்போது கட்டிய கணவன் வார்த்தை தட்டி கழித்தாயோ உன் போன்ற பெண்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கை ஒரு பாடமாக அமைய இப்போது என் இடபாகத்திலிருந்து உன்னை பிரிக்கிறேன்.
தங்கள் உடலில் சரிபாதியாக இடது பக்கத்தில் இருப்பவன் நான். என்னை திடீரென்று பிரித்து விட்டால் நான் எங்கு செல்லுவேன் ஐயா?
நீ என்ன உரைத்தாலும் சரி, இடபாகத்திலிருந்து பிரிந்தது பிரிந்துதான் போடி இங்கிருந்து.
சுவாமி, விதியால வந்த வினையும் சரியால மாறி போச்சு. நாதா, விதியால வந்த வினையும் சரியால மாறி போச்சு. கதி இல்லாமல் நமது வாழ்வு கலங்குதல்லாச்சு. கதி இல்லாமல் நமது வாழ்வு கலங்குதல்லாச்சு. என் வாழ்வு கழிந்ததம்மா, எண்ணம் எல்லாம் கலைந்ததம்மா, உல்லாச வாழ்வினிமேல் ஏதம்மா, உல்லாச வாழ்வினிமேல் ஏ. ஆண்டவா, இறைவா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. நாதா, இந்த பாவினி இல்லாமல் என்னால் வாழ முடியும் ஐயா. மீண்டும் தங்களிடம் என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள் ஐயா. எனக்கு விமோசனத்தை சொல்லுங்கள், வைத்திருங்கள்.
பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள். அந்த சொல்லிற்கு இலக்கணத்தை வைத்து கண்ணீர் வடிக்கிறாயே. என்னற கற்று நீயும் எழுத்தன வாசித்தாலும்,
என்னட கற்று நீ எழுத்தர வாசித்தாலும்,
என்னற கற்று நீயும் எழுத்தன வாசித்தாலும் பெண் மதி பேத என்னும் பேச்சினில் உன் அழகு கண்டே.
நாதா,
மண்ணினில் நீயும் வாழ மார்க்கம் ஒன்று சொல்வேன். கண்மணி கவலை வேண்டாம். காஞ்சிமா நகரில் கம்பா நதிக்கரை காமாட்சி என்ற பெண்ணாய் அவதரிப்பாயே.
அவதரிப்பாயே.
ஆ.
சக்தி, என் இடபாகத்திலிருந்து பிரிந்தது பிரிந்ததுதான்.
தெய்வம்
விமோச்சனம் தெரிவிக்கிறேன். அதன்படி நீ நடந்தால் மீண்டும் என் இடபாகத்தில் இணைக்கிறேன். காஞ்சி மாநகரில் காமாட்சி என்ற பெண்ணாய் அவதரித்து கம்பா நதிக்கரையில் மணலால் லிங்கத்தை செய்து காமத்தை அடக்கி ஏக மனதோடு என்னை நீ பூஜித்து வந்தால் உன் பூஜை நிறைவடையும் நாள் உனக்கு ஏகாம்பரநாதனாக காட்சியளிப்பேன். அப்போது என் இடபாகத்தில் வந்து சேரலாம்.
நீங்கள் உரைத்தது போல் காஞ்சி மாநகரிலே காமாட்சியாக அவதரித்து கம்பா நதிக்கரையில் மணலால் நீங்கள் செய்த இந்த சக்தியானவன் நான் தவம் செய்தேன். நான் செய்யும் தவத்திலே வெற்றி அடைந்து இந்த வழியிலே சக்தி தான் உயர்ந்தது. இந்த சக்தி இல்லை எனில் இந்த சிவனில் என்று நிரூபித்து காட்டுகிறேன். உன் நாணத்தை அடியோடு அடிப்பால் இந்த சக்தியானவன்.
ஏதோ பெண்ணாக பிறந்தவள் கண்ணீர் வடிக்கிறாள் என்பதற்காக கருணை காட்டினால் இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தது நிரூபித்து காட்டுவதாக இந்த கருணாகரனுக்கே சவால் விடுத்து செல்கிறார். உம் இவ்வுலகத்தில் சக்தி பெரியதா, இந்த சிவன் பெரியதா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என் சுவாமி உரைத்தது போல் காஞ்சி மாநகரிலே காமாட்சியாக அவதரித்து விட்டேன். கம்பா நதிக்கரையில் மணலால் நீங்கள் செய்து விட்டேன். இப்போது தவம் செய்ய வேண்டும் அல்லவா? ஆண்டவா, நீங்கள் எனக்கு சீக்கிரமாக காட்சி கொடுக்க வேண்டும் ஐயா. ஈசா ஈசா ஜெகதீசா என்னை யாரோ பரமேசா. ஈசா ஜெகதீசா ஈசா ஜெகதீசா என்னை யாரோ பரமேசா. அட சத்தியமாய் நான் படைத்த குற்றமறை என்னை கால் ஈசா ஜெகதீசா. எப்படியோ என்று நான் தவம் செய்து விட்டேன். இதை போல் தினந்தோறும் தவம் செய்ய வேண்டும்.
சக்தியால் அவள் காமாட்சியாக அவதரித்து மணலால் லிங்கத்தை செய்து பூஜித்து வருகிறாள் காஞ்சி மாநகர். இவன் தவத்தில் வெற்றி அடைந்தால் எனக்கு தோல்வியாக முடியும். எனக்கு ஒரு தோல்வி என்றால் அது ஆண் வர்க்கத்திற்கு இழுக்காக போகும். இவன் தவத்தை கெடுத்தாக வேண்டுமே. ஒன்றுமே விளங்கவில்லையே, என்ன செய்வதென்றே புரியாமல் தவித்து. ஆ, இதுதான் தகுந்த சமயம், இதுதான் நல்ல யோசனை. இவன் தவத்தை அழிக்க வேண்டும் என்றால் இப்போதே என் ஜடாபாரத்தில் குடியிருக்கக்கூடிய கங்கா தேவியை அழைத்து இவன் தவத்தை அழிக்க வழி தேடுகிறேன்.
ஆடுகின்றானடி தில்லையிலே உன்னை பாட வந்தேன் எல்லையிலே. திங்களும் மாலை குளமும் மாலை ஈசனை மீதொரு கங்கையும் மாலை. ஆடுகின்றானடி எல்லையிலே.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டார்,
உலகெனும் மாபெரும் மேடையிட்டார்,
உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்கள் எல்லாம் ஆடவிட்டான்.
ஆடுகின்றான்.
நானோ இந்த கைலாயத்திலே சிவபெருமானின் ஜடாபாரத்தில் குடியிருக்கக்கூடிய கங்காதேவி என்னுடைய நாமதேயம். இருந்தாலும் தினம் தவறாமல் என்னுடைய சுவாமியை சந்தித்து அவரிடத்திலே நல்லாசிகளை பெற்றுவிட்டு அதன் பிறகு பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இப்பொழுதே சென்று என்னுடைய சுவாமியை சந்திக்க வேண்டும். சுவாமி, சுவாமி, என்ன சுவாமி இது? எப்பொழுதுமே சிவந்த சிந்தாமரை மலர் போல் காட்சியளிக்கக்கூடிய உங்களுடைய முகமாகப்பட்டது இன்று சற்று கலக்கத்துடன் இருக்கிறது. காரணம் என்ன சுவாமி?
காரணம் இருக்கின்றது.
என்ன சுவாமி?
அடங்காப்பிடாரி மனைவியாக வாழ்க்கப்பட்டு விட்டால் அவன் ஆண்டவனே ஆனாலும் அவஸ்தைப்பட்டுதான் ஆக, அவதிக்குள்ளாகித்தான் ஆக வேண்டும் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டால் உன் சகோதரி சக்தி.
சுவாமியே, நீங்கள் என்ன உரைக்கிறீர்கள்?
ஆமா, அநேக நாட்களுக்கு முன்பதாக சக்திக்கும் எனக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதத்தின் முடிவில் சக்தியை இடபாகத்திலிருந்து பிரித்து விட்டார்.
அப்படியா?
இடபாகத்தில் இணைய வேண்டும் என்று முறையிட்டால், கண்ணீர் வடித்தினால், கதறினாள் என்று கருணையோடு ஒரு விமோசனம் தெரிவித்தேன். அதன்படி அவள் காஞ்சி மாநகரில் காமாட்சியாக அவதரித்து மணலால் லிங்கத்தை செய்து பூஜித்து வருகிறார். அவள் பூஜையை வெற்றியடைந்தால் எனக்கு தோல்வியா, எனக்கு ஒரு அவமானம் என்றால்
அது எனக்கும் அவமானம் அல்லவா சுவாமி?
அப்படி இருக்கே, உம்மால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டும்.
சுவாமி, சுவாமி, அதை என்னவென்று விளக்கமாக சொல்லுங்கள். அதை கணக்கச்சிதமாக நான் முடித்து விடுகிறேன்.
அப்படியா சகோதரி உனக்கு சக்தியானவள், சக்தி உனக்கு சகோதரியானவள்.
ஆகட்டும் சுவாமி. உண்மைதான்.
அப்படி இருக்கே, அவளுக்கு வேண்டிய அறிவுரை எடுத்து கூறு. சக்தி, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் பெண்மைக்கு அழகு. கணவரை விடுத்து தன்னன் தனிமை தவத்தில் ஈடுபடுவது மாபெரும் தவறு என்று சில அறிவுரை எடுத்து கூறு. உன் அறிவுரை ஏற்றுக்கொண்டால் அவளுக்கு நல்லது.
ஆகட்டும். நல்லது.
அப்படி ஏற்க மறுத்தால் அவளோ மணலால் லிங்கத்தை செய்து பூஜிக்கிறார், நீயோ கங்கையானவள்.
மறைத்தால் உண்மைதான். ஆமா
கம்பா நதியில் ஆற்றிலே வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி வந்து மணலால் செய்யப்பட்ட லிங்கத்தை நீ சிதைத்து விட்டால் அவள் தவம் கெட்டுவிடும். வெற்றி நமக்கு.
சுவாமி, நீங்கள் உரைத்தபடி இப்பொழுதே காஞ்சி மாநகருக்கு சென்று நீங்கள் உரைத்தவற்றை கணக்கச்சிதமாக முடித்து விட்டு வருகிறேன். தங்கள் சித்தமே எனது பாக்கியம் சுவாமி. அப்படியா?
சுவாமி, நான் தினந்தோறும் தவம் செய்து வருகிறேன். என் சுவாமி எனக்கு எப்போது காட்சி கொடுப்பார் என்றே தெரியவில்லை. இன்னும் தவம் செய்ய வேண்டும். ஆண்டவா சிவபெருமானே, எனக்கு துணையாக வர வேண்டும் ஐயா.
என்னுடைய சுவாமி உரைத்தபடி இந்த காஞ்சி மாநகருக்கு வந்துவிட்டோம். இருந்தாலும் இந்த சக்தி எங்கு தவம் செய்து கொண்டிருக்கிறாள்? சக்தி இதோ இருக்கிறாள். சக்தி சக்தி சக்தி, அடியே சக்தி,
கங்கா, எதற்காக வந்தாய் சொல்லுங்க.
நான் வந்தது இருக்கட்டும். ஆமா, தன்னன் தனிமையில் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
கணவரோடு சேர வேண்டும் என்று காஞ்சி மாநகரிலே காமாட்சியாக அவதரித்து கம்பா நதிக்கரையில் மணலால் லிங்கம் செய்து நான் தவம் செய்து வருகிறேன். நீ வர வேண்டிய காரணம்?
அப்படியா சக்தி?
ம் ம்
ஒரு தவத்தை புரிய வேண்டும் என்றால் சதியும் பதியுமாகத்தான் தவம் புரிய வேண்டும்.
பாரு.
அப்படி புரிந்தால்தான் அந்த தவத்திற்கு